தமிழ்நாட்டுல இஸ்லாமியர்கள், பட்டியலின மக்கள் மற்றும் பெண்கள் இவங்களுடைய வாக்குரிமையெல்லாம் ஒண்ணுமே இல்லாம ஆக போகுது. எல்லாருடைய வாக்குரிமையை பறிக்கிறதுக்கான வேலையை பாஜக முழு வீச்சுல இறங்கி இருக்கு. இது கண்டனத்துக்குரியது. இந்த வேலையை நீங்க தமிழ்நாட்டுல செய்யக்கூடாது அப்படின்னு தமிழக முதல்வர் மட்டும் இல்லாம கூட்டணி கட்சிகளும் இதற்கான எதிர்ப்பை வந்து ரொம்ப வலுவா வச்சிருக்காங்க. குறிப்பா அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களும் வந்து இதற்கான எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. குறிப்பா உச்ச நீதிமன்றத்துக்கும் போயிருக்காங்க. இல்ல இது மாதிரி நீங்க செய்யக்கூடாது, எஸ்ஐஆர் தமிழ்நாட்டை நீங்க கொண்டு வரக்கூடாது, அப்படி கொண்டு வரதுனால தமிழ்நாட்டுல ஒரு மிகப்பெரிய ஆபத்து ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சோ உச்ச நீதிமன்றத்துடைய தீர்ப்பு வராமல் இங்க தேர்தல் ஆணையம் எஸ்ஐஆர் நடைமுறைக்கு கொண்டு வரக்கூடாது, அது வரைக்குமாவது, அதாவது உச்ச நீதிமன்ற தீர்ப்பு வர வரைக்குமாவது நீங்க இங்க ஒத்தி வைக்கணும் அப்படின்ற கோரிக்கை இங்க போயிட்டு இருக்கும் போதே தேர்தல் ஆணையம் அதெல்லாம் நாங்க யார் பேச்சும் கேட்க மாட்டோம், பீகார்ல யார பேச்சு கேட்டோம், இங்க தமிழ்நாட்டுல உங்க பேச்சு கேட்க போறோமா? உச்ச நீதிமன்றம் பீகார்ல நாங்க எஸ்ஐஆர் கொண்டு வரும்போதுன்னா தலையால அடிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட 6 மாசம் அத்தனை வாட்டி ஹியரிங் வந்தது. ஓட்டர் ஐடி நீங்க எடுத்துக்கணும், ஆதார் கார்டு நீங்க வந்து அந்த 11 டாக்குமெண்டோட இது ரெண்டுத்தையும் நீங்க சேர்த்துக்கணும்னு எவ்வளவு தலையால தண்ணி குடிச்சாங்க. நாங்க கேட்டோமா? அவங்க இன்னொரு ரீசன் கூட தான் கேட்டாங்க, 65 லட்சம் வாக்காளர்களை இப்படி எடுத்துட்டீங்களே பீகாரோடைய வாக்காளர் பட்டியல இருந்து, அது காரணம் சொல்லுங்க. கேட்டா 35 லட்சம் பேர் மிஸ்ஸிங், 1.5 லட்சம் பேர் செத்து போயிட்டாங்க அப்படின்னு 65 லட்சம் வாக்காளர்களுடைய வாக்குரிமை இல்லாம பண்ணீங்க, ஏன் எதுக்குன்னு கேட்டதுக்கு பதிலே சொல்லல. அப்படி அதுவும் தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுச்சுன்னா, அப்படிலாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை அப்படின்னு. கடைசியா உச்சநீதிமன்றம் கடுமையான ஒரு எச்சரிக்கை வச்சது. இதுல ஏதாவது தில்லுமுள்ளு நடக்குதுன்னு எங்களுக்கு தெரிஞ்சா நாங்க இந்த ஒட்டுமொத்த நடவடிக்கையும் கேன்சல் பண்ணிடுவோம் அப்படின்னு கோவத்தோடைய உச்சிக்கு போய் உச்சநீதிமன்றம் வந்து கண்ணை தெரிஞ்சவர் தான் குறைஞ்சபட்சம் ஆதார் கார்டை நாங்க யூஸ் பண்ணிக்கிறோம், அதாவது எடுத்துக்கிறோம் அப்படின்ற ஒரு படி இறங்கி வந்தாங்க. ஆனா அதுலயும் என்ன இக்கு வச்சாங்கன்னா, நாங்க ஆதார் கார்டு அப்படின்றது ஒரு தனிநபருடைய அடையாளமா எடுத்துக்கிறோமே தவிர்த்து அவர்களுடைய குடியுரிமையான அடையாளமா இதை நாங்க எடுத்துக்க மாட்டோம் அப்படின்றதையும் வச்சாங்க. சோ இதை தொடர்ந்து இப்ப இங்க தமிழ்நாட்டுல இந்த எஸ்ஐஆர் வந்து நடைமுறைப்படுத்தல தேர்தல் ஆணையம் ரொம்ப தீவிரமா இருக்கு. அதுலயும் இப்ப வந்திருக்க சமீபத்து செய்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாளையில இருந்து, அதாவது அக்டோபர் 29ஆம் தேதியில இருந்து இந்த நடைமுறை நாங்க ஸ்டார்ட் பண்றோம் அப்படின்னு சொல்றாங்க. சோ அக்டோபர் 29ல இருந்து நவம்பர் 3ஆம் தேதி வரைக்கும் இதுக்கான பயிற்சிகள், அதாவது இந்த எஸ்ஐஆர்ல யார் யாரெல்லாம் வந்து ஈடுபட போறாங்களே இந்த அதிகாரிகள், கிட்டத்தட்ட 9,000க்கும் மேற்பட்ட பணியாளர்கள் இதுல வந்து அமர்த்தப்பட்டிருக்காங்க இல்லையா, இவங்களுக்கெல்லாம் ஒரு இந்த கால அவகாசத்துக்குள்ள பயிற்சிகள் கொடுக்கப்படும். சரி, அதுக்கப்புறம் என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நவம்பர் 4ல இருந்து டிசம்பர் 4 வரைக்கும் வந்து இவங்க இந்த எஸ்ஐஆர் நடைமுறை வந்து நடத்தப்படும். வீடு வீடா போய் இந்த தேர்தல் ஆணையத்தை சேர்ந்த பணியாளர்கள் வந்து ஃபார்மை கொடுப்பாங்க. சோ இதே வந்து நம்மளுக்கு வந்து ஃபர்ஸ்ட் கேள்வியா இருக்கு, உங்களுக்கு ஏன் இந்த அவசரம்? தொடர்ந்து பீகாரை தொடர்ந்து இங்கேயும் இதான் பண்றீங்க. அங்க பீகார்ல என்ன பண்ணாங்கன்னா, ஜூன் 24ல இருந்து ஜூலை 24 அப்படின்னு ஒரு ஷார்ட் டைம் பீரியட் வச்சு அவ்வளவு பெரிய மாநிலத்துடைய ஒட்டுமொத்த ஜனத்தொகையோடைய வாக்காளர் பட்டியலை நாங்க சீர்திருத்தம் பண்ணிட்டோம் அப்படின்னு வெறும் ஒரு மாச காலத்திலேயே நாங்க 90%க்கு மேல பண்ணிட்டோம் அப்படின்ற தகவலை அப்பயே நம்மளால நம்ப முடியல. சோ இதையே இவங்க தமிழ்நாடுக்கு ஃபாலோ பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இத்தனை மாசம் ஏன் சும்மா இருக்கீங்க? இவங்க பாருங்க, கிட்டத்தட்ட 12 மாநிலங்கள், தமிழ்நாடு மட்டும் இல்ல, இப்போ பீகாருக்கு அடுத்து கிட்டத்தட்ட 12 மாநிலங்கள்ல இந்த SIR அப்படின்றத வந்து இவங்க நடைமுறைப்படுத்த போறாங்க. எந்தெந்த மாநிலம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கரெக்டா எதுக்கெல்லாம் இன்னும் ஷார்ட் பீரியட்ல தேர்தல் வரப்போதோ அந்த மாநிலத்தெல்லாம் டார்கெட் பண்ணி அங்கெல்லாம் வெறும் ஷார்ட் டைம் பீரியட், ஒரு மாச பீரியடுக்குள்ள நாங்க இதை பண்ணி முடிச்சிருவோம் அப்படின்னு இவங்க கொண்டு வர்றதே இந்த SIR அப்படின்றது நெருக்கடிக்குள்ள ஒரு மக்களை கொண்டு வந்து ஐயோ எனக்கு ஓட்டு உரிமை இருக்கா இல்லையா, ஏன் நான் கேட்ட 11 டாக்குமெண்ட்ஸ் என்கிட்ட இல்லையே, என் நிலைமை என்ன ஆகும், இப்ப எல்லாருக்கும் இங்க ஓட்டு உரிமை அப்படின்ற பிரச்சனை விட நான் இந்த நாட்டு குடிமகனா இல்லையான்ற நிரூபிக்க வேண்டிய நிர்பந்தத்துக்கு இந்த மோடி அரசு நம்மளை தள்ளி இருக்கு பாத்தீங்களா. இது இன்னும் நம்மள வந்து உளவியல் ரீதியா நம்மள வந்து சிக்கலுக்குரியதாக மாற்றுகிறது. சோ இந்த நாட்டோடைய குடிமகனா அப்படின்ற ப்ரூஃப் பண்ண வேண்டிய அந்த டென்ஷன்லயே நம்மள வந்து நம்மளுடைய ஓட்டர் ஐடியை பத்தி நம்மள இவங்க வந்து கவனிக்கவே விட மாட்டாங்க. சோ எந்தெந்த மாநிலத்துல, அது இந்த 12 மாநிலம் குறிப்பிட்டாங்களே, எந்தெந்த மாநிலத்துல இவங்க வந்து இதை கொண்டு வர போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா தமிழ்நாடு, கேரளா, மேற்கு வங்கம், மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், குஜராத், ராஜஸ்தான், சத்தீஸ்கர், கோவா, புதுச்சேரி, அந்தமான் மற்றும் லட்சத்தீப், இந்த மாதிரி 12 மாநிலங்கள்ல வந்து இவங்க வந்து SIR கொண்டு வர போறாங்க. இதுல நீங்க பெரும்பாலும் பாத்தீங்கன்னா வெஸ்ட் பெங்கால், கேரளா, தமிழ்நாடு இதெல்லாம் வந்து இவங்களால கைப்பற்றவே முடியாத மாநிலம், இவங்களால கால் பதிக்கவே முடியாத மாநிலங்கள் அப்படின்னு தான் சொன்னோம். இதனாலதான் இந்த ஷார்ட் டைம் பீரியட்ல டிசம்பர், அதாவது நவம்பர் 4ல இருந்து டிசம்பர் 4க்குள்ள தமிழ்நாட்டுல இவங்க கொண்டு வராங்க. சோ இது ஃபர்ஸ்ட் கேள்வியா இருக்கு. உங்களுக்கு ஏன் இந்த ஷார்ட் டைமை எப்பவுமே நீங்க எடுத்துக்கிறீங்க? உங்களுக்கு இவ்வளோ நாள் இருந்ததுல, இவ்வளோ நாள் நீங்க என்ன பண்ணீங்க? ஏன் கரெக்டா அந்த லாஸ்ட் பீரியட்ல கொண்டு வந்து இந்த வேலையை நீங்க செய்றீங்க? ரெண்டாவது என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த டிசம்பர் 4ஓட இந்த இது முடியுது பாத்தீங்களா, நடைமுறை முடியுது பாத்தீங்களா. இதுக்கப்புறம் டிசம்பர் 9 வரைவு பட்டியலை வந்து இவங்க வெளியிடுவாங்க. இந்த வரைவு பட்டியல் அப்படின்றது ஒரு டிராஃப்ட் லிஸ்ட். இந்த டிராஃப்ட் லிஸ்ட்ல யார் யாரோட பேரு இருக்கு இல்ல அப்படின்றது வரும். இந்த டிராஃப்ட் லிஸ்ட் பீகார்ல வந்தப்போதான் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாச்சு. அப்பதான் அவங்க கண்டுபிடிச்சாங்க 65 லட்சம் வாக்காளர்களுடைய பேரை இதுல இருந்து நீக்கியிருக்காங்க. குறிப்பா அந்த வாக்காளர் பட்டியல நீக்கப்பட்டவங்களாம் எங்கெங்கெல்லாம் இஸ்லாமியர்களுடைய பாப்புலேஷன் அப்படின்றது பீகார்ல எந்தெந்த பகுதியெல்லாம் அதிகமா இருக்கும் அங்க எல்லாமே அதிகப்படியாக வாக்காளர்களுடைய பேர் வந்து லிஸ்ட்ல இருந்து நீக்கப்பட்டிருக்கிறது அப்படின்றது குறிப்பிடத்தக்க வேண்டிய விஷயம். இதுல பெண்கள், தலித்துகள் இவங்களுடைய வாக்குகளும் நீக்கப்பட்டிருக்குன்றது அப்போதே அந்த வரைவு பட்டியல் வந்தப்ப எல்லாருக்குமே அதிர்ச்சி கொடுத்தது. இவங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் SIR எதுக்கு ஆரம்பிச்சாங்க? இந்த மாதிரி வெளிநாட்டுல இருந்து இங்க வந்து குடியேறிட்டாங்க, அவங்களுக்கு எப்படி இந்திய நாட்டுடைய வாக்குரிமையை நாங்க கொடுக்க முடியும்? அப்புறம் அப்படி இருக்கும்போது அதை நாங்க கண்டுபிடிச்சு நீக்க போறோம், வங்காளத்துல இருந்து வந்துட்டாங்க, அவங்களை திருப்பி நாங்க வங்காள தேசத்துக்கே அனுப்ப போறோம், இதுதான் ஃபர்ஸ்ட் சொல்லி ஆரம்பிச்சாங்க. அப்புறம் என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 65 லட்சம் பேருடைய வாக்குரிமையை நாங்க கேன்சல் பண்றோம். நாங்க சரி ஏன் கேன்சல் பண்றீங்க, இல்ல இத்தனை பேர் செத்து போயிட்டாங்க அப்படின்றாங்க. ஆனா ரொம்ப சீக்கிரமே ராகுல் காந்தி அவர்கள் வந்து ஒரு வீடியோ போட்டாங்க, இறந்தவர்களுடன் டீ பார்ட்டி அப்படின்னு. அதாவது வாக்காளர் பட்டியல யார் யாரெல்லாம் இறந்துட்டாங்கன்னு இவங்க சொன்னாங்களோ அவங்க கூட எல்லாம் நின்னு டீ குடிச்சு வீடியோ எடுத்து போட்டார். சோ இதை பார்க்கும்போது தேர்தல் ஆணையம் எவ்வளவு மோசமாக பாஜகவுக்கு ஃபேவரா வேலை செய்யுது அப்படின்ற அதிர்ச்சி ஊட்டும் உண்மை வந்து வெளியே வருது. ரெண்டாவது, 32 பணியாளர்கள் தேர்தல் ஆணையத்துல இவங்களுடைய பதவிக்காலம் முடிந்த பிறகும் இந்த 32 பணியாளர்களை ஏன் தொடர்ந்து நீங்க நீடிச்சு வச்சிருக்கீங்க? அப்ப இந்த 32 பேர் ஏன் குறிப்பிட்டு அங்க உள்ள வச்சிருக்கீங்க? உங்களுக்கு வேற ஆளே கிடைக்கலையா? ஏன் வேண்டுமே திட்டமிட்டு அவங்களை எக்ஸ்டெண்ட் பண்ணி வச்சிருக்கீங்க? அப்ப இவங்க உங்களுக்காக வேலை செய்யக்கூடிய ஆட்கள். அதனாலதான் இந்த 32, அதாவது 30க்கும் மேற்பட்ட பணியாளர்கள் தன்னுடைய பணி அதாவது அவங்களுடைய ரிட்டையர்மெண்ட் பீரியடையும் மீறி அவங்க ஏன் வேலை செய்யறாங்க, அந்த அவசியம் என்ன? இந்த கொஸ்டின் நம்மளுக்கு வந்து தேர்தல் ஆணையத்தை பார்த்து வெளியே வருது. ரெண்டாவது, கோர்ட்டே வந்து கேக்குது, நீங்க வந்து அந்த லிஸ்ட் கொடுங்க, அந்த டிராஃப்ட் லிஸ்ட்ல 65 லட்சம் பேர் காணோம்னு சொன்னீங்களே, இவங்களுடைய டீடைல்ஸ் கொடுங்க அப்படின்னு கேட்கும்போது எல்லாத்தையும் பொது வெளியில நாங்க வந்து சமர்க்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு கிடையாது அப்படின்னு கடைசி வரைக்கும் இதுக்கான தீர்க்கமான ஒரு ப்ரூஃபை வந்து அவங்க கொடுக்கல தேர்தல் ஆணையம். சோ இப்ப இந்த பிரச்சனை பீகார்ல, அப்போ அங்க சொன்னாங்க இல்லையா, இத்தனை பேர் மிஸ்ஸிங், இவ்வளவு பேர் 2 வாக்குரிமை வச்சிருக்காங்க, அதாவது இங்க ஒரு வாக்குரிமை வச்சிருக்காங்க, அங்க ஒரு வாக்குரிமை வச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க இல்லையா. இப்ப அங்கெல்லாம் எந்த 11 டாக்குமெண்ட் இல்ல, அவங்க எல்லாம் மிஸ்ஸிங், வேற மாநிலத்துல போய் செட்டில் ஆயிட்டாங்க, 2 வாக்குரிமை வச்சிருக்காங்க அப்படின்னு. இந்த 2 வாக்குரிமை வச்சிருக்கவங்கள எந்த மாநிலத்தோட வாக்காளர்களை நீங்க சேர்த்திருக்கீங்க அப்படின்ற கேள்வி வருது. இப்ப பீகார்ல இருந்து கிட்டத்தட்ட 6 லட்சம் பேர் வந்து அங்க இருந்து இங்க வந்திருக்கிறாங்க. அந்த 6 லட்சம் பேர் தமிழ்நாட்டுல ration card, one India one ration அப்படின்ற அந்த அடிப்படையில ரேஷன் கார்டு வாங்கி வச்சிருக்காங்க. எனிவே இவங்க வந்து ration card, voter ID, PAN card இதெல்லாம் வந்து ப்ரூஃபா எடுத்துக்க போறது இல்ல. ஆனா இங்க அவங்க வந்து செட்டில் ஆயிட்டாங்கன்னு வைங்களேன். இப்ப இந்த 6 லட்சம் வாக்காளர்களை நீங்க தமிழ்நாட்டோடைய வாக்காளர்களா ஏத்துக்க போறீங்களா? அப்படி ஏத்துக்க போறீங்க அப்படின்னா 11 டாக்குமெண்டோட அடிப்படையில ஏத்துக்க போறீங்களா? 11 டாக்குமெண்ட்ல அடிப்படையில ஏத்துக்க போறீங்கன்னா அவங்க பீகார் நீங்க எந்த மாநிலத்தை சேர்ந்தவங்கன்ற அடிப்படையில தானே நீங்க எடுக்கணும். இப்ப 11 டாக்குமெண்ட்னா நீங்க என்னென்ன கேக்குறீங்க? அவங்களுக்கு வந்து நிலம் ஏதாவது உரிமையா இருக்கா, அவங்களுடைய பிறப்பு சான்றிதழ் கொடுங்க, அவங்களுக்கு வாகனம் ஏதாவது உரிமையா இருக்கா, அதோட சான்றிதழ் கொடுங்க, கல்வி சான்றிதழ் கொடுங்க அப்படின்னு கிட்டத்தட்ட 11 டாக்குமெண்ட் கேக்குறீங்களா. இதெல்லாம் எந்த மாநிலத்துல இருந்து அவங்க வாங்கியிருப்பாங்க? பீகாரை சேர்ந்த இதுல இருந்து தானே வந்திருக்கோம். அப்படி இருக்கும்போது அவங்களை தமிழ்நாடு வாக்காளர்களை எப்படி நீங்க சேர்க்கிறீங்க, எந்த அடிப்படையில சேர்க்கிறீங்க அப்படின்ற ஒரு கேள்வி வருது. ரெண்டாவது, இந்த 6 லட்சம் வாக்காளர்கள் பீகார்ல இருந்து வந்தவங்க அப்படின்றது இவங்கெல்லாம் சேர்க்க போறாங்க அப்படின்றது ஒரு பக்கம் இருக்கும்போது, பீகார்ல இருந்து மட்டும் 6 லட்சம் வாக்காளர்களா ஒட்டுமொத்த இந்தியாவில இருந்து வெவ்வேறு மாநிலங்கள்ல இருந்து புலம்பெயர்ந்து வந்த தொழிலாளர்கள் இங்க இருந்துட்டு இருக்காங்க தமிழ்நாட்டுல. அப்ப அவங்களை எல்லாம் சேர்த்தா எத்தனை லட்சம் வாக்காளர்கள் வருவாங்க? இவ்வளவு பேரையும் நீங்க வந்து தமிழ்நாட்டுடைய வாக்காளர் லிஸ்ட்ல சேர்க்கும் பொழுது இங்க எப்படிப்பட்ட அரசியல் மாற்றம் நிகழும்? அதாவது பாஜக தன்னால நேரடியா இங்க வந்து ஆட்சியை பிடிக்க முடியல அப்படின்றது அவங்களுக்கு தெள்ள தெளிவா தெரிஞ்சு போச்சு. சோ அதனால அதிமுக மாதிரி ஒரு கட்சியை வந்து இவங்க கைக்குள்ள போட்டாங்க. இப்ப அதிமுகவும் பாஜகவும் எஸ்ஐஆர் வந்து வரவேற்குது. சோ ஏன் இவங்க இந்த எஸ்ஐஆர் வரவேற்கிறாங்கன்னா, இந்த மாதிரியான பின்னணி வேலை போகுது, நம்மளுக்கு ஃபேவரா மோடிஜி எலெக்ஷன் கமிஷனை வச்சு ஏதோ ஒரு வேலை பண்ணுவாரு அதனால நம்மளுக்கு வெற்றி நிச்சயம். இப்ப பீகாரோ இல்ல வேற மாநிலம், அதாவது வட மாநிலத்துல இருந்து வந்த யாரை போய் நீங்க கேட்டாலும் என்ன சொல்லுவாங்கன்னா, கண்ணை மூடிட்டு மோடிஜிக்கு தான் நான் ஓட்டு போடுவேன். அப்படி மோடிஜிக்கு ஓட்டு போட்டு உங்க மாநிலத்துல என்ன வளர்ச்சி அப்படின்னு கேட்டீங்கன்னா அவங்க கிட்ட பதில் இருக்காது. கண்ணை மூடிட்டு நான் மோடிஜிக்கு போடுவேன். ஏன்னா அவங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, மோடிஜி தான் வந்து தெய்வத்தின் குழந்தை, அவர் ராமரு, அவர் இந்த இந்தியாவை வந்து காப்பாத்த வந்திருக்கிறாரு, அவருக்கு வந்து பயாலஜிக்கலா ஃபாதர் மதர் யாருமே கிடையாது, அவர் ஒரு இறை தூதர், அப்படியே நேரா வானத்துல இருந்து குதிச்சவர் அப்படின்ற மாதிரி ஒரு பிம்பத்தை மோடி அவர்கள் மீது கட்டமைச்சிருக்காங்களே தவிர்த்து அவங்களுக்கு எந்த விதமான பகுத்தறிவுமே கிடையாது. நம்ம மாநிலம் ஏன் இப்படி இருக்கு, நம்ம இங்க வந்து வேலை செய்யறோம், இங்க இவ்வளவு டெவலப்மெண்ட் இருக்கு, அதாவது எஜுகேஷன் இருக்கு, மெடிக்கல் இருக்கு, வேலை வாய்ப்புகள் இருக்கு, எல்லாமே இங்க டெவலப்மெண்டா இருக்கு. நம்ம தொடர்ந்து அங்க இருந்து இங்க வந்துட்டு இருக்கோமே, ஏன் இது நம்ம மாநிலத்துல இந்த டெவலப்மெண்ட் இல்லை? அப்ப நம்ம யாரை அங்க ஆதரிக்கணும், யாரை நோக்கி நம்மளோட கேள்வி அங்க இருக்கணும் அப்படின்ற எந்த அடிப்படை புரிதலுமே இல்லை அவங்களுக்கு. எப்படின்னா, இப்ப கொரோனா பீரியட்ல அங்க இருந்து இங்க இருந்து அங்க போனாங்க, திருப்பி அங்க இருந்து இங்க வந்தாங்க. இப்போ ஓட்டு போடணும்னா இங்க இருந்து பஸ்ஸை பிடிச்சி அங்க போவாங்க, ஓட்டு போடுவாங்க, திருப்பி அங்க இருந்து இங்க வருவாங்க. சோ இந்த சூழல்ல தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இப்ப இன்னொரு அதிர்ச்சிகரமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களுக்கே தெரியாது நம்மளுக்கு வந்து பீகார்ல ஓட்டு இருக்கா இல்ல வந்து தமிழ்நாட்டுல ஓட்டு இருக்கா அப்படின்றது அவங்களுக்கே தெரியாது. அவங்க என்னன்னா, அவங்க எல்லாம் வந்து தினக்கூலிக்காக வர்றாங்க. இப்ப வந்து தமிழ்நாட்டுல ஒரு சட்டம் இருக்கு, அதாவது 5க்கு மேற்பட்டவர்கள் ஒரு ஆர்கனைஸ்டான ஒரு நிறுவனத்துல நீங்க வேலை பாக்குறீங்கன்னா, வட மாநிலத்துல இருந்தோ இல்ல வேற மாநிலத்துல இருந்தோ இங்க நீங்க வந்து வேலை செய்யறீங்கன்னா அவங்க பதிவு செய்யணும் அப்படின்ற சட்டம். இப்ப இது ஆர்கனைஸ்டான ஒரு செக்டார்ல வேலை செய்யறவங்களை பதிவு செய்யப்பட்டவங்க மட்டும் கிட்டத்தட்ட 70 லட்சம் பேர் வராங்க அப்படின்னு தமிழ்நாடோடைய டேட்டா வந்து சொல்லுது. இப்ப பதிவு செய்யப்பட்ட ஒரு செக்டார்ல இருந்தே 70 லட்சம் அப்படின்னா, பதிவு செய்யப்படாத தினக்கூலிங்கள்லாம் வராங்க இல்லையா? இப்ப கட்டிட வேலை, அப்புறம் சமையல் வேலை, அந்த மாதிரி நிறைய தினக்கூலி வேலைகளுக்கு வராங்க. இவங்கெல்லாம் எங்க பதிவு பண்றாங்க? இவங்கெல்லாம் வந்தவங்க ஒரே இடத்துல செட்டில் ஆகி வேலை பார்த்துட்டு இருக்காங்களா அப்படின்னு கேட்டா அதுவும் கிடையாது. அவங்க கொஞ்ச நாள் இருப்பாங்க, கொஞ்ச நாள் அங்க இருப்பாங்க, திருப்பி கொஞ்ச நாள் இங்க வருவாங்க, வேலை இருக்கும்போது இங்க இருப்பாங்க, சில நேரம் குடும்பத்தோட போய் அங்க இருப்பாங்க. சோ இப்படி போயிட்டே இருக்கு பாத்தீங்களா, மூவ்மெண்ட்லயே இருக்கு பாத்தீங்களா. இந்த பாப்புலேஷன், இந்த மக்களுடைய ஓட்டு அப்படின்றது எந்த மாநிலத்துல சேர்ந்ததா இருக்கும், அவங்க யாருக்கு எங்க ஓட்டு போடுவாங்க? அப்ப இவங்க எல்லாருமே ஓட்டுரிமை இல்லாதவர்களாக ஆக்கப்படுகிறார்களா மோடி அரசால? நீங்க ஆட்சி செய்யற மாநிலத்துல நீங்க சரியான வளர்ச்சியை கொடுக்காத காரணத்தால தன்னோட பிழைப்பை தேடி தான் குடும்பத்தை எப்படியாவது காப்பாத்தணுன்றதுக்காக தன்னோட சொந்த மாநிலத்துக்கும் வேலை தேடி வந்த மாநிலத்துக்கும் அழக்கடிக்கப்படுகிறார்கள் பாத்தீங்களா. இவங்களோட நிலைமை என்ன? இந்த தினக்கூலிகளோட நிலைமை என்ன? அப்ப அவங்க எல்லாம் எக்கேடோ கெட்டு போய் நாசமா போனா பரவாயில்லையா மோடி அவர்களுக்கு அப்படின்ற கேள்வியும் நம்மளுக்கு வருது. இதே மாதிரி தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய உள்ளூர் வாக்காளர் இருக்காங்க பாத்தீங்களா. இப்போ வெளி மாநிலத்துல இருந்து வந்தவங்கள நீங்க தமிழ்நாட்டோடைய வாக்காளர்களா மாத்துறது ஒரு மிகப்பெரிய அபாயம் அப்படின்னா, இன்னொரு அபாயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம மாநிலத்துல இருக்கவங்களுக்கே இவங்க எல்லாம் செத்து போயிட்டாங்க, இவங்க எல்லாம் மிஸ்ஸிங். இப்ப பீகார்ல சொன்ன அதே கதையை இவங்க சொல்றாங்கன்னு வைங்களேன், இவங்கெல்லாம் மிஸ்ஸிங், இவங்க எல்லாம் செத்து போயிட்டாங்க, இவங்கெல்லாம் 2 மாநிலத்துல உரிமையை வச்சிருக்காங்க, 2 மாநிலத்துல வந்து ஓட்டு உரிமை வச்சிருக்காங்க அப்படின்னு அந்த கதையெல்லாம் சொல்லி இங்க இருக்கவங்க கிட்ட டாக்குமெண்ட் இல்ல, அது இல்ல, இது இல்லைன்னு இங்க இருக்கவங்களுடைய வாக்குரிமையை பறிச்சா அப்ப சூழல் என்னவா இருக்கும்? காலகாலமாக தமிழ்நாட்டுல எந்த சித்தாந்தத்தை ஏத்துக்கொண்ட ஒரு கட்சி இவங்க ஆதரிக்கிறாங்க. திராவிட சித்தாந்தத்தை தான் இந்த மண் வந்து என்னைக்குமே ஏத்துக்குது. அப்படி இருக்கும்போது அந்த சித்தாந்தத்திலிருந்து செயல்படக்கூடிய வாக்காளர்களை திட்டமிட்டு நீக்கிவிட்டு இவங்களுக்கு ஃபேவரா, அதாவது பாஜகவுக்கு ஃபேவரா ஓட்டு போடக்கூடியவர்களை உள்ள சேர்த்துட்டு இங்க களத்தையே மாத்திடலாம் அப்படின்ற ஒரு நினைப்புலதான் வந்து பாஜக இந்த வேலையை வந்து முன்னெடுத்திருக்காங்க. இல்லைன்னா இவ்வளவு அவசர அவசரமா நீங்க ஏன் செய்யணும்? நவம்பர் 4ல இருந்து டிசம்பர் 4க்குள்ள நீங்க வந்து இந்த SIR வந்து பண்ண போறீங்க. டிசம்பர் 9 வந்து நீங்க வரைவு பட்டியல் வரும். டிசம்பர் 9 வரைவு பட்டியல் வந்த பிறகு எனக்கு இதுல அதிருப்தி, என்ன இதை சேர்க்கல அப்படின்னு நான் இருக்கேன்னா இந்த அதிருப்தியாக இருக்கக்கூடியவர்கள் போய் இதுல வந்து மாத்திக்கலாம். அதாவது டிசம்பர் 9ல இருந்து ஜனவரி 8, 2026க்குள்ள நீங்க இதுல போய் உங்களுடைய ஆட்சேபனையை தெரிவிச்சு உங்களை வந்து சேர்த்துக்கலாம். சோ இதுக்கப்புறம் என்ன ஆகுனா ஜனவரி 31க்குள்ள இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ஆட்சேபனை தெரிவிச்சு சரி பாக்குறாங்களே, இதெல்லாம் நாங்க சரி பார்த்துட்டோம் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட பிப்ரவரி 7ஆம் தேதி இவங்க வந்து ஃபைனல் லிஸ்ட்டை வந்து வெளியிட்டுருவாங்க. இந்த ஃபைனல் ரிசல்ட் வெளியே வந்த பிறகு நம்மளால என்ன பண்ண முடியும்? இதுவரை பீகார்ல நம்மளால என்ன பண்ண முடியுது? உச்ச நீதிமன்றம் தலையிட்டாலும் அவங்களும் ஒரு தீர்க்கமான முடிவை கொடுத்தாங்களா அப்படின்னு கேட்டா இல்ல. அவங்க உச்ச நீதிமன்றத்துடைய கருத்தை தேர்தல் ஆணையம் என்னன்னு கூட சட்டம் பண்ணிக்கல. கடைசியில போனா போதுன்னு ஆதார் கார்டை வந்து ஏத்துக்கிட்டாங்க. இப்ப எனக்கு இன்னொரு டவுட் என்ன வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, லாஸ்ட் மினிட்ல நீங்க ஆதார் கார்டை ஏத்துக்கிட்டீங்க. இப்ப இன்னொரு இதுவும் உச்ச நீதிமன்றம் சொல்லுச்சு, ஓட்டர் ஐடி ஆதார் கார்டு ரெண்டுத்தையும் ஏத்துக்கோங்க அப்படின்னு சொல்லுச்சு. இப்ப நீங்க ஆதார் கார்டை பீகார்ல வந்து ஏத்துக்கிட்டாலும் இங்க திடீர்னு வந்து தமிழ்நாட்டுல இல்ல நான் ஓட்டர் ஐடியை ஏத்துக்கிறேன், ஏன்னா அங்க வந்து உச்சநீதிமன்றம் எங்களுக்கு வந்து ரெஃபர் பண்ணிருக்கு அப்படின்னு சொல்லி ஓட்டர் ஐடியை ஏத்துக்கிற பட்சத்துல தமிழ்நாட்டுல வெளி மாநிலத்தவர்கள் ஓட்டர் ஐடி வாங்கி வச்சிருக்கும் போது அந்த ஓட்டர் ஐடி ஆதாரமா எடுத்துக்கும் போது இன்னும் ஈஸியாக அவங்கள வந்து தமிழ்நாட்டுடைய வாக்காளர்களா இந்த 11 டாக்குமெண்ட் இல்லைனாலும் தமிழ்நாட்டுடைய வாக்காளர்களா உள்ள சேர்க்கிறத ரொம்ப ஈஸியா பண்ணிடுவாங்களோ அப்படின்ற கேள்வியும் நம்மளுக்கு வந்து வருது.